அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இங்கே பாருங்க, நான் அப்படி கொட்டாங்குச்சியெல்லாம் சேர்றதெல்லாம் இங்கே பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மண் தொட்டி இருக்குல்ல, அதுக்கு கீழே ஒரு கம்பி வச்சு அதுக்கு கீழே செங்கக்கல் சூடு இறங்கிடாம உள்ளேயே ஒரு இது மரவு வைக்கணும். அந்த ஓட்டைக்கு நான் வைக்காமல் விட்டுட்டேன். இப்போ இந்த தட்டை வச்சு விட்டுருவேன். ஏன்னா தட்டை வச்சிட்டோம்னா இந்த சாம்பை வந்து கீழே கொட்டாமல் இருக்கும். இங்கே பாருங்க, ஒரு மிளகு திரியை உள்ளே பற்ற வச்சு விட்ருக்கேன். அது மேலே கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு இங்கே பாருங்க, கொஞ்சம் அட்டையை பிச்சு போடலான் இருக்கேன். இங்கே பாருங்க, அட்டை பிடிச்சி போட்டோம்னா அதை அப்படியே பிடிச்சிக்கிறோம். நான் மூடி போட்டு வச்சுட்டு போயிடுவேன். உள்ளே அப்படியே எரிஞ்சு அவங்களுக்கு வந்து இதாயிரும். அப்புறம் சாயந்தரம் வந்து எடுத்துக்கிடுவேன். இங்கே பாருங்க, இந்த சைடெல்லாம் அப்படி வச்சு விட்ருவேன். காஞ்சி போய் தான் இருக்குது. நான் மூடி வச்சுருந்தேன். நான் மழையில் நனைய விடலை. மூடி போட்டு வச்சுருந்ததுனால எல்லாம் காஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி வச்சிட்டோம்னா அப்படியே பிடிச்சிக்கிறோங்க. கொட்டாச்சியில் ஒரு கொட்டாச்சியில் பிடிச்சாவே போதும். இதுக்கு கீழே ஒரு சின்ன பீஸ் மாதிரி வச்சு விட்ருவேன். ஏன்னா சாம்பது கொட்டுனா சாம்பதையும் கொட்டும். ஏன்னா வெறும் கொட்டாச்சி இதே தான் வச்சுருக்கேன். அப்படியே பிடிச்சிக்கிறோம். கொஞ்சம் பேப்பரை மட்டும் கிழிச்சு போட்டு போயிட்டோம்னா மூடி போட்டு மேலே வெயிட் வச்சு விட்ருவேன், பறக்காத அளவுக்கு. அடுப்பு வேணும், இதுதான் நான் அன்னக்குடையிலே வைப்பேன். இப்போ வெறும் கொட்டாங்குச்சியாக இருந்தோன்னா அன்னக்குடையில் குச்சிங்களாம் இருக்குது, அதை அப்புறம் வச்சுக்கிறலான்ட்டு இந்த தொட்டி சும்மா இருந்துச்சு, மண் தொட்டி, அதில் வச்சு பாருங்க அப்படியே வச்சு விட்ருவேங்க. கொஞ்சம் பிடிக்கட்டும். பிடிச்சோன்னே இங்கே பாருங்க, இந்த ஒரு சிறுவர் பிளேட்டு இதுக்குள்ளேயே வச்சுருக்கேன். அதை வச்சு இப்படி இப்படி மூடிடுவேன். அது உள்ளேயே எரிஞ்சுக்கிறோம், வெளியில் வராது. அதுக்கு மேலே ஒரு டப்பு தண்ணி பாருங்க, இங்கே பாருங்க, அது உள்ளே எரிஞ்சு சாம்பலாயிடும். புகையில் உட்காரக்கூடாது, கண் பாரு. அதனால் பாருங்க எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்க, தெரியுதா? டப்பு டப்புன்னு இந்த எரியும் போது இந்த இது தெறிக்கும் தண்ணியோட வெயிட்டாக வச்சுருக்கேன். அப்படியே எரிஞ்சவொடனே தெறிக்காது. ஏன்னா கொட்டாங்குச்சி படக்கு படக்குங்க. கீழேயும் செங்கக்கல் வச்சு அதுக்கு மேலே கம்பி வச்சு அதுக்கு மேலே தொட்டி வச்சு அதுக்கு மேலே இது வச்சுருக்கேன். அதனால எதுவும் ஆகாது. அல்லாவுடைய அதுக்கு மேலே அவனுடைய பாதுகாப்பு தவக்கல் தெரியல. தெறிக்கிற சவுண்டு கேட்குதா? அந்த எரியும் போது பாருங்கள், தெறிக்கிற சவுண்டு கேட்குது. இந்த மாதிரி கொஞ்சமாக இருந்தால் ஒரு தெட்டி இருந்தால் அந்த மாதிரி மாடியிலே நம்ம ஏன்னா மூடி போட்டு தான் வைக்கணும். நல்லா கவர் பண்ணிடணும். நம்ம பாட்டுக்கு பற்ற வச்சுட்டு கீழே போயிட்டோம்னா பொறிங்க தெரிச்சிடும் செடிங்களை. அதனால் நம்ம அப்படி கவர் பண்ணிட்டு தான் போகணும். இந்த மெத்தட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.